அது அங்க வந்துட்டா நீங்களும் சித்தர்கள் தான், நாங்க மட்டும் சித்தர்கள் கிடையாது. நீங்க நம்பி நிக்கல, உங்களுக்கு இடர்கள் இன்னல்கள் ஒன்றும் கிடையாது. என்கிட்ட ஒன்று என்ன இருந்தது? ஒண்ணுமே இல்லை. இந்த இடத்துல வந்து ஒண்ணுமே இல்லாதவங்களுக்கு நாங்க சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். உங்ககிட்டையும் ஒண்ணுமே இல்லாம இருக்கையில நான் அகம் இகம் அகம்பாவம் இகம்பாவம் அங்கங்க பார்த்தது இங்க இங்க பார்த்தது அதை பார்த்து தன்னை உயர் நிலையில கொள்ளாம பிரபஞ்சத்தில் ஒரு கடைக்கோடியில எங்கோ ஒரு கடுகு மாதிரி இருக்கும்னு நினைக்கும் போது அனுகிரகங்கள் அருளப்படும். ஒண்ணுமே இல்லாம இருக்கல எங்களுக்குள்ள அது முட்டாளா மூடனா கிடையாது. ஒண்ணுமே இல்லா நிலையில வெற்று நிலையில இருக்கல உள்ளுக்குள்ள வந்து புகுந்தாங்க. அப்படி இருக்கையில உங்களுக்குள்ள படிப்படியா புகுந்துருவாங்க. இப்ப இருந்தா பிரச்சனையே கிடையாது, போயிரும். கொஞ்சம் கொஞ்சமா நீங்க இப்படி உரைகள் கேட்கல, உபதேச மொழிகள் கேட்கல போயிரும். இங்க வந்துரும், இந்த இந்த தளத்துக்கு வந்துரும். இவர் உடனே என்ன பண்ணிட்டாருன்னா சாங்ஷன் கொடுத்துட்டாரு. அந்த அம்மா சித்தரு சித்தர்களையெல்லாம் கூப்பிடுங்க, அவங்க அத்தனை சொந்தக்காரங்களாம் சொல்லியிருக்காங்க, ஏய், என்ன அதை செய்யலையா இதை செய்யலையா? நான் ஒன்றும் செய்யலை, நீங்கள் எல்லாம் வர முடிஞ்சால் வாங்க, வராட்டி போங்க, நான் செய்ய போகிறேன்னாரு. எல் எல்லாம் வந்துட்டாங்க. என்ன செய்வாங்க? கோடீஸ்வரங்களை கூப்பிட்டு பெரிய இந்த நகர்லேயே பெரிய இந்த மூணு எழுத்து சொல்லுவாங்க, விஐபி அப்படின்னு சொல்லக்கூடிய விவிஐபின்னு சொல்லக்கூடிய நிகழ்வுகள். தம்ம தங்களோட தெரிஞ்சவங்க, எங்களுக்கு இத்தனை வகை சுற்றி சொந்தம், அத்தனை வகை சுற்றி சொந்தம். எங்கள் சொந்தக்காரங்கெல்லாம் பக்கத்தில் இருப்பாங்க, அவன் கண்ணுக்கு தெரியாது. எங்கேயோ ஒருத்தர் இருப்பான், அவனை சொந்தக்காரன்னு சொல்லுவாங்க. கூட்டு வந்து அது அந்த வழியில் சொந்தம், இந்த வழியில் இருக்கிறது சொந்தான்ட்டு மகாலட்சுமி அப்படின்னா தான் வீட்டுக்கு வரும்ன்ட்டு இதை பல மேடைகளில் சொல்லியாச்சு. அந்த அம்மாவை விட்டு விளக்கு ஏற்ற விடுவாங்க. அது இருக்காத பிராடுத்தனம் பித்தலாட்டத்தனம் அடுத்தவனை கெடுத்து அடுத்தவனை பிடுங்கி எல்லாம் சேர்த்து பேங்கில் ஓட்டு வச்சுட்டு அவங்க வருவாங்க. அவங்களுக்கு ராஜ மரியாதை நடக்கும். அவங்கள கொண்டாந்து வீட்டுக்குள்ளே குத்து குத்து விளக்கு ஏற்ற வச்சு அடுப்பை பத்தாக்கி விடுவாங்க. இவங்க எங்களை விட்டாங்க, காவி வேட்டி கட்டியிருக்கோம், ஒன்றும் இல்லை, என்கிட்ட எதுவுமே இல்லை, எதுவுமே வேண்டாம், எல்லாத்தையும் பிரபஞ்சத்துக்கு ஒப்படைச்சிட்டு பிரபஞ்ச பணி செஞ்சுக்கிட்டு இருக்கிறதாங்க. எங்கிட்ட கொடுத்தாங்க அந்த அந்த லைட்டரை, அந்த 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 தீ உருவாக்கும் கருவியை, அற்புதமான அந்த நிலையை, அந்த அற்புதமான அந்த அக்னியை தாங்கி நிற்கக்கூடிய நிலையை எங்கள் கரங்களில் கொடுத்து அதை ஏற்ற சொன்னாங்க. அத்தனை கணங்களும் மகிழ்ச்சி அடைஞ்சதை நாங்கள் பார்த்தோம்.
ஏற்றி வைக்கப்பட்ட ஜோதி அது சிவமகா வாலை சித்த ஜோதி என்னும் யுகம் காணாத பதினோராயிரம் யுகம் கண்ட தவ புண்ணிய ஜோதி அணையாமல் எரிந்து கொண்டிருக்கின்றது அவர் இல்லத்தில் என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
எவ்வாறு திரு செந்திலகத்தில் சிவகூரை தலத்தில் ஓமகுண்டம் சூட்சமமாக எரிந்து கொண்டிருக்கின்றதோ, வருகின்ற சீடர்களின் வினை அகற்ற அவன் இல்லத்தில் விநாயகன் ஹோமம் வளர்க்கவில்லை, சிவமகா வாலை சித்த ஜோதியை ஏற்றி அது எரிந்து கொண்டிருக்கின்றது என்று கூறுகின்றோம்.
ஓம் அகதி.
சாய நமக.
ஏனெனில் சபையில் அமர்ந்த விநாயகனே தெரிவித்தான், என் நாமம் உனக்கு தேவையல்ல, முதலில் கூறுகின்ற என் நாமம் இச்சபைக்கு தேவையில்லை, ஓம் அகத்தீசாய நமக என்று ஒற்றை நாமத்திற்குள் பிரபஞ்சம் அடக்கம், அந்நாமத்தை மட்டும் நீ உரைத்து உன்னுடைய சபையை நடத்து என்று சிவபெருமான் கட்டளையிட விநாயக பெருமான் ஏற்று அமர்ந்த சபை, அச்சபையின் சீடன் ஏற்றிய இல்ல ஜோதி அது சிவமகாவாலை சித்த ஜோதி என்று அகத்தியன் வாழ்த்து.
ஓம் அகத்தீசாய நமக.
இப்படி ஒவ்வொரு சீடர்களது இல்லத்திலும் அணையாத ஓமகுண்டம் எரிந்து கொண்டிருக்கின்றது. அது எப்பொழுதெனில் அவன் முழுவதுமாக சரணடைகின்ற பொழுது, முழுவதுமாக எனில் முதல் நிலையாக முழுவதுமாக அவரவர்கள் குலதெய்வத்திற்கும் மேலாக சித்தனை வணங்குகின்ற பொழுது, வாழ்த்துகின்ற பொழுது குலதெய்வமே உங்கள் காலடியில் சரணடைகின்றது என்று அகத்தியன் வாழ்த்து.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலைதான் சபையில் நிகழ்ந்தேறி கொண்டிருக்கின்றது. அதன் ஒரு எடுத்துக்காட்டு, ஒரு சிறு நிகழ்வுதான் இவர்கள் இல்ல நிகழ்வு என்று அகத்தியன் வாழ்த்து.
ஓம் அகத்தீசாய நமக.
இது போன்று பயனடைந்த சீடர்கள், பயன் எனில் இகலோக பயன் அல்ல, இகலோகத்தில் வாழ்ந்து கொண்டே பரலோக ஞான பயனை அடைந்த சீடர்கள் தான் எம் இல்சபை சீடர்கள் என்று வாழ்த்தி மகிழ்ந்து அமர்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. அது மாதிரி இவங்க பயன் அடைஞ்சு அகத்திய பெருமானே வந்துட்டாரு. பயனடைஞ்சு இப்போ வந்து அங்கேருந்து என்ன வருது, வேன் வருது வண்டானத்துக்கு. இன்னும் ஒரு பஸ்ஸு வரும் சாமின்னு சொல்லியிருக்காரு. பெரிய மாநாடு மாதிரி சச்சங்கம் நடத்தணும் அப்படின்னு அவருக்குள்ள உள்ள ஆசை சொல்லியிருக்காரு. அது கட்டாயம் நடைபெறும். அந்த பகுதி மக்கள்கிட்ட எல்லாம் இவங்க இந்த இது பறைசாற்று நிலைகள் மூலமாக போட்டு விட்டுட்டாங்க. அவங்க அமெரிக்கா லண்டன்லாம் இருந்து சீடர்கள் உருவாக்கிட்டு இருக்காங்க. அதற்குண்டான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் இறைவனும் அங்கே இருந்து செயல்படும், முதன்மை இடத்துல வச்சு செயல்படும் அந்த சபையை, கிளை சபை அப்படின்னு சொல்லிட்டாரு கோயில்பட்டி சபையை. அதனால் அதனோட முத்தாய்ப்பாக இந்த கூட்டமும் அதுக்கு ஒத்துழைச்சி வந்திருக்கு. ஒரு அறிமுக கூட்டமாகவும் இன்னைக்கு எல்லாரும் வந்திருக்கு. அவங்களுக்கு எல்லார்ட்டையும் பகிர்ந்து எல்லாம் முடிஞ்சு யுகமாற்றத்துக்கு முடிஞ்ச விஷயங்கள் செய்யுங்க. எல்லாம் உங்களுக்கு செய்யறதுக்கு தான் நாங்கள் வந்திருக்கோம். இப்படி இடர்பட்டவங்க, இன்னல் பட்டவங்க, மருத்துவர்களால் கைவிடப்பட்டவங்க, யாருமே இல்லை எனக்கு அப்படின்னு சொல்லி வர்றவங்க, எதுவுமே எனக்கு தெரியாது அப்படின்ட்டு வர்றவங்க, எங்கே போனாலும் ஃப்ராடு பித்தலாட்டம் பண்ணுதாங்க, யாரை போய் நம்ம அங்கே போனால் செய்வனாங்க, அங்கே பில்லி சூனியாங்க, அங்கே அவன் வச்சுட்டான் இவன் வச்சுட்டாங்க, அங்கே எவன் வச்சாங்க எனக்கு தெரியல அப்படின்னு உழைச்ச துட்டையெல்லாம் கொண்டு எவன் கையிலையோ கொடுத்துட்டு அல்லல் பட்டு லோல் பட்டு லொம்பலப்பட்டு அலைதவங்கெல்லாம் ஒரு வடிகாலாக, ஒரு வாய்க்காலாக, ஒரு புகலிடமாக, ஒரு அடைக்கலபுரமாக அந்த வண்டானம் எல்லை திகழுது. அந்த பிரபஞ்ச மகா சபை சித்த சபை திகழுதுன்னு சொல்லி ஞானத்தின் அடைக்கலமாகவும் அது திகழுது. நீங்கள் அங்கே ஞானிகர்களை தேடி, இங்கே ஞானிகர்களுக்கு தேடி, தவம் ஏறி, அதை ஏறி, இதை ஏறி, வாசிக்கலை இப்போ கக்க போனேன், அது வாசி படிக்க போனேன், இது படிக்க போனேன், அதுக்கு படிக்க போனேன், ஒன்றுமே ஏறல சாமி, தவம் சித்தியாக மாட்டேங்கு சாமின்னு அங்கே வந்து பாருங்க, தவம் கட்டாயம் உங்களுக்கு சித்தியாகும். எல்லாரும் இறை காட்சியை பார்க்காங்க. எல்லா சீடர்களும் இங்கே உட்கார்ந்துருக்காங்க கீழே. சீடர்கள் ஃபுல்லாக இறைவனோட பேசக்கூடியவங்க, சித்தர்களோட பேசக்கூடியவங்களாம் இருக்காங்க. இது மாதிரி ஆதி கைலாய சிவசூட்சம நூல் தாங்கக்கூடிய சீடர்கள் உலகம் ஃபுல்லாக வளம் வர போகிறாங்க. எல்லா மொழிகள்லையும் இது மாதிரி சுவடிகள். எப்படி யுகத்தை மாற்ற போறைய வண்டான எல்லையில இருந்து, ஒரு குக்கிராமத்துல இருந்து, ஒரு இடமே இல்லாத ஒரு தாழ் நிலையில இருக்கக்கூடிய ஒரு இடத்துல இருந்து, ஒண்ணுமே தெரியாதவங்க, ஒண்ணுமே அறியாதவங்க, எந்த இடங்களுக்கும் போகாதவங்க, நீங்க என்னத்த இன்டர்நேஷ்னல் தொடர்புலாம் உங்களுக்கு சர்வதேச தொடர்பு இருப்பா அப்படிங்கிறவங்களுக்கு, எங்களுக்கு அமெரிக்கால சீடர்கள் இருக்காங்க, எல்லா எல்லா இடங்களையும் இருக்காங்க, சிங்கப்பூர்ல இருக்காங்க, மலேசியால இருக்காங்க, அது என்னது மெர்சிஸா மொர்சிஸா அங்கே இருக்காங்க, பேரு தெரியாத நாட்டில எல்லாம் சீடர்கள் இருந்து ஃபோன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு வருஷம்தான், முப்பது வருட பயணங்கள்ல ரெண்டு வருஷம் பற்றி தான் த சபையை பற்றி வெளியே நிகழ்த்தியிருக்கு. இவங்களை எதுக்கு சொல்லுதான்னா, இங்கே ஒரு பெரிய நிகழ்வு நாளைக்கு நடைபெற போகுது, அது அவர் உள்ளுக்குள்ளேயே பழக்கம் வச்சிருக்காரு. நாங்கள் என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் அவர் சொல்லுதாரு. சாமி கிராம கிராமம் தோறும் போய் முகாம் போடணும் அப்படிங்காரு. அது நாங்கள் வச்சு எங்கள் திட்டத்தில் அது இருக்குது. அதுக்கு ஒரு கேரவேன் இருக்குது, ரெண்டு அதுக்கு பாத்திர பண்டங்கள்லாம் இருக்குது. அங்கே போய் சமையல் பண்ணி அவங்களுக்கு ஏதாச்சும் உதவிகள் செஞ்சு, சரி நீங்கள் போய் உட்காந்துக்கோங்க. அப்போ அதுக்கு அவங்களுக்கு உதவிகள். ஓம் அகதி சாய நமக. அந்த விஷயம் அந்த திட்டத்தை பூரா இவர் சொல்லுதாரு. நாங்கள் அது எப்படின்னா பரிபாசை. இப்போ எங்கள் சீடர்கள் சீடர்கள் எப்படின்னா சபை என்ன நினைக்கோ அது அங்கங்கே இருக்காங்க சீடர்கள், எல்லா எல்லைகளையும் இருக்காங்க. எல்லாம் காலண்டர் அடிக்கணும்னா கூட சபையில் நினைச்சா சீடர்களுக்கு தெரிஞ்சு இது இந்த அது எடுத்துக்காட்டு. இந்த சீடர் சாமி இப்படி அடிக்கணும், இந்த இந்த இவ்வளோ உயரத்தில் அடிக்கணும், இப்படி இருக்கணும், பிரதானமாக அவங்க படத்தை போட்டு இருக்கணும். அந்த அந்த கேக்குன்னு சொல்லக்கூடிய அந்த நாள்காட்டி, அந்த அந்த கற்றைகள், கற்றை பேப்பர் கற்றைகள் வந்து அளவில் பெருசாக இருக்கணும், தமிழில் இருக்கணும். ஒவ்வொரு நாளும் நீங்கள் சொல்லத அந்த உபதேசங்கள் ஞான மொழிகள் வந்து ஒவ்வொரு பக்கங்களை பரட்டல் இருக்கணும்னு நானும் இன்னொரு சீடரும் பேசிக்கிட்டு இருந்தேன். இந்த சீடருக்கு தெரிஞ்சு வச்சு, கணவன் மனைவி ரெண்டு பேருக்கும் தெரிஞ்சு வச்சு, அது யார் சாந்தமோகன், இவர் திருச்சி எல்லையில் பெல்ல வேலை வாக்காரு, சபையோட உண்மையான சீடராக இருக்காரு. ரெண்டு பேரும் பேசியிருக்காங்க, இப்படி அடிக்கணும், அப்பா போட்டாவை பிரதானமாக போட்டு, இப்படி சித்தர்கள் போட்டாவை சுற்றி போட்டு இப்படி அடிக்கணும், இவ்வளோ பெருசாக அடிக்கணும், ஒரு கேலண்டர் வந்து அது ஆயிரத்தை தொட்டாலும் பரவாயில்ல, சீடர்களுக்கெல்லாம் பயிரணும்னு சொல்லியிருக்காரு. அதையே காரண்டர் அடித்த மாதிரி இந்த இந்த வருஷம் அவ்வளோ பெருசு அடிக்க முடியலை, யாரும் அடிக்க கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. நான் அருட வர அடுத்த வருடங்கள் கொடுப்போம். இப்படி எத்தனையோ விஷயங்கள். அந்த அவங்க தம்பதிகளை ஏன் கூப்பிட்டோம்னா, அவங்க வந்து அவங்க வாயிலிருந்து வருது சபையில் என்ன நினைக்கோ அவங்க தலை ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. அங்கேருந்து வேன் வர ஆரம்பிச்சிருச்சு வண்டானத்துக்கு. இன்னும் பஸ்ஸு வரும்னு சொல்லுதாங்க. எல்லா மக்களுக்கும் அது ஒரு பறைசாற்று. பெருமாள் பட்டிங்கிற கிராமத்தில் போய் பா போட்டோம். அதன் மூலியமா நீ எந்திரி, அதன் மூலியமா வந்து ஏகப்பட்ட ஆட்களுக்கு தெரிஞ்சு வெளிநாட்டு தொடர்பெல்லாம் தெரிஞ்சு எங்கே எங்கே சொந்தக்காரங்க இருக்காங்களோ அங்கெல்லாம் அவங்க பரப்பி விட்டுட்டாங்க. அது தீப்பத்தாச்ச மாதிரி அதுவானைக்கு இப்போ போய்கிட்டு இருக்கு. ஒவ்வொரு நிமிஷம் யுக மாற்றம் வந்து நடக்குது. இப்படிதான் நடக்க போகுது. கோயில்பட்டி எல்லையில இருந்து நூ நீ நீ இங்கே வந்துரு. அப்போ வந்து கோயில்பட்டி எல்லையில வந்து இங்கே ஒவ்வொரு ஒரு பெரும் புயற்சி புர புரட்சி நடக்க போகுது. அது வந்து அக்னி குஞ்சொன்று வைத்தேன் பாரதி சொன்ன மாதிரி அக்னியை வந்து போட்டாச்சு. அது எப்படியோ விளைஞ்சிரும். இன்றைக்கும் பத்தாச்சு விட்டுருக்கோம். அது எங்கெங்கே போய் யாரை யாரை என்ன பக்குவப்படுத்த போகுதோ பக்குவப்படுத்தி அவங்ககிட்ட இருக்கக்கூடிய எதிர் ஆற்றல்கள் இருக்கும்ல அதெல்லாம் எரிச்சு அவங்கள சுத்தமானவங்களா ஒரு இறை ஆற்றல் மிக்க திருமுருகன் ஆற்றல் அக்னி தான். அந்த அக்னி நல்ல விஷயங்களை தான் செய்யும். அது மாதிரி ஆக்கப்பூர்வமான விஷயங்களுக்கு இந்த அக்னி பயன்படுத்தப்படுது. அழிவுபூர்வமான விஷயங்கள் கிடையாது. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய துன்பத்தை தீய வச்சு கொளுத்த போது, இடர்களை தீய வச்சு போகுது, அந்த தீய கர்மாக்களை அழிக்க போகுது, பயம் நிலைகளை அழிக்க போகுது, எதிர்கால பயத்தை அழிக்க போகுது அப்படிங்கிற விஷயத்தை சொல்லி எங்கே எங்கே சென்ற ஜென்மங்களை நீங்கள் செஞ்சு வச்ச நிலைகள் உங்களுக்கு ஆபத்தை விளைவிக்க ஒரு வருஷம் கழிச்சு, ரெண்டு வருஷம் கழிச்சு, மூணு வருஷம் கழிச்சு ஆபத்தை விளைவிக்க கண்டம்னு சொல்லுவாங்க. அதை விளைவிக்கக்கூடிய நிலைகளெல்லாம் சிவசபையை சரணடையும் போது, புண்ணியம் செய்யும் போது பாவ நிலைகள் கரையப்படும் அப்படின்னு சொல்லி சிவசபைக்கு வர்றவங்க, சிவசபை தொடர்பாளர்கள், இறை அடிமைகள் எல்லாம் துன்பத்தை கண்டு துவள வேண்டாம், எதிர்காலத்தை கண்டு பயப்பட வேண்டாம், சென்ற காலத்தை மறந்து விடுங்க, நிகழ்காலத்துல நிஜமா வாழுங்க, சந்தோஷமா வாழுங்க, நிம்மதியா வாழுத உங்க நிம்மதியும் நிம்மதியை அடுத்தவங்களுக்கு பயிருங்க, சந்தோஷத்தை பயிருங்க. எதையும் கொண்டுட்டு போவது கிடையாது, எதையும் கொண்டு வந்ததும் கிடையாது, எதுவும் பெருசும் கிடையாது, எதுவும் சிறுசும் கிடையாது, எல்லாம் ஒண்ணுதான். சைவருக்குள்ள எல்லாம் ஒரே சைவர் தான். பெரிய சைவர் சிவபெருமானு. அதுக்குள்ள நம்ம போகும்போது நம்மளும் ஒரு சைவர் ஆகும்போது சிவநிலையை, சித்த நிலையை, உயர்நிலையை அடையலாம். நமக்குள்ள ஆக்கம் ஆக்க அதாவது இல்லாத இடத்துல இருந்து உற்பத்தி ஆகுதுன்னு சயின்ஸ் கூட ஒத்துக்கிடுச்சு. சிவம் ஒண்ணுமே இல்லை, ஜீரோங்காங்க. அதுக்குள்ள இருந்தா அத்தனை இயக்க ஆற்றல்களும் உருவாகுது, அத்தனை கணங்களும் அதுக்குள்ளதான் உருவாகுது. நம்ம சும்மா இருக்கும்போது நம்ம வந்து ஜீரோ ஆயிடுறோம். ஜீரோவுக்குள்ள எல்லாம் உருவாயுது. அதுல சந்தோஷம் இருக்கும், அடுத்தவங்களுக்கு பகிர்ந்த விஷயம், அச்சம் இருக்காது, எல் எந்த விஷயமும் இருக்காது. அது வந்து முன்னோக்கி தான் ப டிராவல் பண்ணும், அது பின்னாடியே வரவே வராது அப்படின்னு சொல்லி முன்னோக்கி ந- நகரக்கூடிய நிலை தான் அந்த நிலை அப்படின்னு சொல்லி நினச்சா காலத்தையே கூட கொஞ்சம் அடி கப்புன்னு பிடிச்சி நிப்பாட்டலாம். நீங்களாம் பார்த்துருப்பிய எத்தனையோ இதிகாச புராணங்களில் காலத்தை நிப்பாட்டிட்டான், காலச்சக்கரத்தை பிடிச்சி நிப்பாட்டிட்டாங்க அப்படிலாம் கேள்விப்பட்டிருப்பிய. அந்த நிலை கூட செய்ய முடியும். அதுக்கு எடுத்துக்காட்டு எங்க இருக்கு, எங்க இருக்குன்னு யாராச்சும் சொல்லுங்க. அதுக்கு எடுத்துக்காட்டு காலதேவன் வந்து கேட்டுட்டு பணி செய்யக்கூடிய இடம் எங்க இருக்கு? தர்மராஜன் கௌரவ கொடுத்து வச்ச இடம் எங்க இருக்கு? இதை சொன்னா எல்லாரும் கண்டுபிடிச்சிருவீங்க. ப- பஞ்சபூதங்கள் வந்து கட்டுப்பட்டு நிற்கிற இடம் எங்க இருக்கு? முக்கத்து முக்கோடி தேவர்களும் ஒன்னா செஞ்சு வேலை பார்க்கிற இடம் எங்க இருக்கு? பணி செய்யக்கூடிய இடம் எங்க இருக்கு? சிவபெருமானே வந்து பணியாற்றக்கூடிய தலம் எங்க இருக்கு? அகத்திய பெருமானே வந்து பணி இந்த கூட வந்து பணியாற்றக்கூடிய, அகத்தியம்னா பிரபஞ்சம், அவரே வந்து வேலை பார்க்கக்கூடிய இடம் எங்க இருக்கு? இப்படி எங்க இருக்கு, எங்க இருக்கு, எங்க இருக்கு, எங்க இருக்கு, எங்க இருக்குங்கிறதுக்கெல்லாம் விடை எங்க இருக்கு, எங்க இருக்கு, எங்க இருக்குன்னா ஓ சொல்லு, வண்டானம் சொல்லு, அதுக்கப்புறம் பரிசே சொல்லிட்டே போங்க. ஆ? ஆ. அந்த வண்டான எல்லையில இருக்கு. திருப்பி சொல்ல போனா வண்டான எல்லை உங்களுக்குள்ள இருக்கு, உனக்குள்ள இருக்கு, உனக்குள்ளதான் சிவம் இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய அற்புதமான நிலையை தான் இன்னைக்கு ஏந்தி வந்து தாங்கி வந்து உங்களுக்கு அகத்தியரப்புல சொன்னோம்னா உங்களுக்குள்ளதான் கடவுள்னு இருக்காருன்னு இவ்வளவு விஷயம் சொல்ல வேண்டியது இருக்கு அப்படின்னு சொல்லையில இவ்வளவு சொற்பொழிவுகள், இவ்வளவு இதிகாச புராணங்களை முன்னாடி பின்னாடி காமிச்சு நாங்க நடந்து வந்த பாதை, நாங்க வழுக்கி விட்ட பாதை, எங்களை அடிச்சவன் அங்கிட்டு பிடிச்சி இழுத்தவன், இங்கிட்டு பிடிச்சி இழுத்தவன், அதை பிடிச்சி இழுத்தவன், இதை பிடிச்சி இழுத்தவனா உங்ககிட்ட சொல்லி எங்களோட மறைமுகமான பக்கத்தை எல்லாம் உங்களுக்கு திறந்து காமிச்சு திறந்த புத்தகமா இருந்து இவ்வளவு விஷயமும் சொல்லி கடவுள் உங்களுக்குள்ளதான் இருக்காரு, இறைவன் உங்களுக்குள்ளதான் வாழுதாரு, அதை என்ன விஷயங்கள் தடுக்கு, அதை எப்படி அதை எப்படி வெளியே தூக்கி போடணும் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லி கொடுக்க போறோம். முள் இருக்கு பிச்சுட்டு தின்னு, முள் இருக்கு அதை பார்த்து வா, கல் இருக்கு பார்த்து வான்னு சொல்லி கொடுக்குற நிலையில தான் செய்ய போறீங்க. செய்யறதெல்லாம் நீங்க தான் செய்ய போறீங்க. அந்த விஷயங்களை இன்னைக்கு அற்புதமா சொல்லி கொடுக்க இருக்கார் அகத்திய பெருமான் சொல்லி அற்புதமான சரணத்திலே அகத்தியர் அகத்திய பெருமானை மீண்டும் அழைப்போம். யாருக்கும் சந்தேகம் இருந்தால், வேற எதுவும் ஞான சம்பந்தப்பட்ட சந்தேகங்கள் இருந்தால் அகத்திய பெருமான்கிட்ட கேட்டுக்கலாம். நீங்கள் அதை பெருமாள் வெட்டி எதுக்கு எடுத்தாலும் அங்கே மொத மொத பக்கத்து ஊரில் போட்ட சச்சங்கம் அந்த பெருமாள் வெட்டியில் தொடங்கிச்சு. தொடங்கி அதில் அதில் சில சில நிலைகள்னால அங்கே இருக்கக்கூடிய அது என்ன சித்தர் அவங்களுக்கே தெரியாது, முசிறி சித்தர்னு ஒரு ஆள் அங்கே அங்கே இருந்திருக்காரு.
முசிறி.
அந்த விஷயங்கள்லாம் ஆதி கைலாய சிவசூட்சம நூல் தான் சொல்லிச்சு. இந்த நூல் எப்படின்னா, இதிகாச புராணங்கள்ல இருக்கக்கூடிய தப்பா சொன்ன விஷயங்கள், தவறா சொன்ன விஷயங்களை எல்லாம் உள்ள இருந்து எடுக்கக்கூடிய விஷயங்கள். அங்க ஆலயங்கள் இருந்து தூந்து வச்சு, இங்கே இது இருந்து தூர்ந்து வச்சு, அப்படி கற்பனை கதைகளுக்கெல்லாம் விடையா இங்க இருக்கு. போகர் செஞ்சு வச்ச சிலைகள்ல ஒண்ணு அங்க இருக்கு இங்க இருக்குன்னு சொல்லப்பட்ட விஷயங்கள் ஆதி கைலாய சிவசூட்சம நூல்ல இல்லைன்ட்டாங்க. அது ஒரே சிலை பழனியில மட்டும்தான் இருக்கு, பக்கத்து மலையெல்லாம் இல்லை, வழிபாட்டுக்காக வைக்கப்பட்ட நிலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மூணு பேர் போனா மூதேவி அடைஞ்சிருமா அப்படின்னு கேட்டதுக்கு இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. ஒத்த பிராமணனை த தெருவில் பார்த்தா தீட்டா அப்படின்னா அது இல்லைன்னு இருக்காங்க. ஏன் அவனை தானே நீ வந்து பெரிய வீடு கட்டி உள்ளே வச்சு ஒத்த பிராமணனை தானே வச்சு ஓதிக்கிட்டு இருக்க, ஒரு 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 கூட்டத்தையே வச்சு ஓ ஓதிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லுதாங்க. உன் திருமண நாளுக்கு எத்தனை பிராமணர் கூட்டமாக வந்தா செய்தாங்க, இங்கே உன் வீட்டுக்குள்ளே செய்யலை ஒத்த பிராமணன் தீட்டு கிடையாது, தெருவில் பார்த்தா உனக்கு தீட்டா அப்படின்னு சொல்லுதாங்க. பூனை வந்தா தீட்டா அப்படின்னா அது உன்னைய பார்த்து பயப்படுது, நீ அதை பார்த்து பயப்படுத அப்படின்னு இது வேகமாக சொல்லுது. ரொம்ப விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. மூட நம்பிக்கைக்கு பூரா விளக்கம் கொடுத்துட்டு வர்ற நூல் தான் ஆதி கைலாய சிவசூட்சம நூல். என்ன வேலை கேட்கலாம், கொஞ்சம் இருந்து கேளுங்க. இப்போ அகத்திய பெருமான்கிட்ட ஐயப்பனை கூப்பிடுறதுக்கு வழி இருக்கா வாய்க்கால் இருக்கான்னு கேட்போம்.